aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட்டு வந்து இருக்குது. அதாவது ஜெனிக்கக்கூடிய குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மண்டையை போட்டு உடச்சிக்கிறாங்க. நமக்கு பிறக்கிறது ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பெண் குழந்தை பிறக்குமா? ஐயா, அது உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே இருக்குது. இது நீங்கள் ஸ்கேன் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எப்படி இது நீங்கள் ஸ்கேன் போட்டு தான் பார்க்கணும். வயிற்றில் இருக்க குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு வந்து கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே உங்களுக்கு ஆண் வாரிசு அதிகம் உண்டா அல்லது பெண் வாரிசு அதிகம் உண்டா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே இந்த கணக்கு வந்து இருக்கையா. இதுக்கு தேவையில்லாமல் போட்டு வந்து மனசை வந்து போட்டு உடைக்க வேண்டிய குழப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதாவது ஒரு பெண் வந்து கன்சீவாக இருக்காங்க. இப்போ பெண் கன்சீவாக போயிருக்காங்கன்னா வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, வயிற்றில் இருக்கிறது ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி ஸ்கேன் போட்டு பார்க்குறாரு. ஸ்கேன் போட்டு பார்த்து உங்களுக்கு வந்து எந்த திருப்தியும் வந்து கிடைக்க போகிறதில்ல. அதே நேரத்தில் ஸ்கேனிங்கில் வர்றதுமே தப்பாக வரும். அங்கே ஆணாக காட்டிட்டு இங்கே பெண்ணாக பிறக்கிறதும், இங்கே பெண்ணாக காட்டிட்டு அங்கே ஆணாக பிறக்கிறதும் வந்து உண்டு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கருவி வந்து சரியான முறையில் வந்து இருக்காது, செயல்படாது. ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு ஆண் வாரிசு உண்டா இல்லையா அல்லது பெண் வாரிசு உண்டா இல்லையா, இது உங்களுடைய ஜனன ஜாதகத்திலேயே உண்டையா. இதை போய் பா ஏன் தேவையில்லாமல் இதை போய் நீங்கள் ஸ்கேன் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ளே போட்டு ஏன் உழப்பிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. இப்படி மனசுக்குள்ளே போட்டு குழப்ப வேண்டிய அவசியம் வந்து கிடையவே கிடையாது. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் இவருக்கு வந்து ஆண் வாரிசு என்பது கிடையாது, இவருக்கு வந்து பெண் வாரிசு என்பது கிடையாது என்று பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஜனன ஜாதகத்திலையுமே எல்லா தலையெழுத்துமே இங்கே இருக்கையா. உங்களுடைய கைகள்லேயே உங்களுடைய எல்லா கணக்குகளுமே இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் எங்கேயோ ஆஸ்பத்திரியில் போய் பெரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. ஐயா, ஆண் குழந்தை தான் வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்கேன் போட்டு பார்த்தோம், ஆனால் பிறந்தது வந்து பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு. இந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற சப்ஜெக்டில் பேச வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. இப்போ ஒரு ஜனன ஜாதகத்தை பார்ப்போம்.
அதாவது ஒரு ஜனன ஜாதகத்தை ஒரு ஆராய்ச்சிக்காக எடுத்திருக்கோம். இந்த ஜனன ஜாதகம் வந்து ஆணுடைய ஜனன ஜாதகமா, அதாவது ஆண் குழந்தையோட ஜனன ஜாதகமா அல்லது பெண் குழந்தையோட ஜனன ஜாதகமா என்று சொல்ல முடியும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஜனன ஜாதகம்தான் ஆண் குழந்தையோட ஜனன ஜாதகமாக இருக்குது. மேலே அப்படியே லேசாக பார்த்தோம்னா பெண் குழந்தையோட பேர் இருக்குது. என்னையா அப்படின்னா பொம்பளை பிள்ளை சாமி, மூத்த பிள்ளை. ஆ சரி ரைட். ஆ அதுக்கு தக்கன பலன்களை வந்து சொல்லிக்கொள்ள வேண்டும். அப்போ ஜனன ஜாதகத்தில் மாற்றம் ஏற்படுதா? மாற்றம் வந்து என்றைக்குமே ஜனன ஜாதகத்தில் வந்து ஏற்படவே ஏற்படாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை பார்த்ததில் அவருக்கு வந்து ஆண் வாரிசு கிடையாது, மூன்றுமே பெண் குழந்தைகள் தான். மூன்று பெண் குழந்தை இருக்கின்றன. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஆண் வாரிசுங்கிறது கிடையாது. அப்போ அவர் மூன்று குழந்தைகளையுமே ஜாதகத்தை கொண்டாந்து கொடுக்கும்போது அது பெண் குழந்தையோட ஜாதகமாக தான் இருந்ததோ தவிர அது ஆண் குழந்தை வந்து ஜாதகம் வந்து கிடையாது. இப்படி இந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு என்று ஜனன ஜாதகத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே நிறைய இருக்கு ஐயா. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ற சப்ஜெக்ட் டீட்டெயிலை பற்றி நிறையவே பேச வேண்டியது இருக்குது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.